இப்ப நம்ம நாட்டுல வேலை கிடைக்கலன்னு பலரும் புலம்பிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா ரஷ்யா நம்ம ஆளுங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? உக்ரைன் போருனால ரஷ்யாவுக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்குங்க. அங்க வேலை செய்ய ஆள் பத்தலையாம். இதனால ரஷ்யா ஒரு சூப்பர் ஐடியா பண்ணியிருக்கு. மாஸ்கோ டைம்ஸ்ல வெளியான பேட்டிப்படி இந்த வருஷம் கடைசிக்குள்ள நம்ம இந்தியால இருந்து 10 லட்சம் பேரை வேலைக்கு எடுக்க போறாங்களாம். அதுவும் ஒப்பந்தமெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்களாம். ஆமாங்க, 10 லட்சம் இந்திய நிபுணர்கள் ரஷ்யாவுக்கு போய் அங்க பல இடங்கள்ல வேலை செய்ய போறாங்க. முக்கியமா ஸ்வெர்ட்லோவ்ஸ்க் பகுதியில புதுசா தொழில் பூங்காக்கள் உருவாக்குறாங்க. அங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், கட்டுமானம், லாஜிஸ்டிக்ஸ், கிடங்கு மேலாண்மைன்னு பல துறைகள்ல நம்ம ஆளுங்களுக்கு வேலை காத்திருக்கு. அங்க மொழி பிரச்சனை, கடுமையான குளிர்னு இருந்தாலும் அதுக்கான பயிற்சி மையங்களையும் தங்குறதுக்கான வசதிகளையும் ரஷ்யா ஏற்பாடு பண்ணுதாங்க. போருனால வந்த இந்த சூழ்நிலை ரஷ்யாவோட கொள்கையையே மாத்தியிருக்கு. ஏற்கனவே செயின்ட் பீட்டர்ஸ்பர்க், மாஸ்கோ போன்ற இடங்கள்ல நம்ம இந்தியர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. என்னங்க, ரஷ்யாவுக்கு போய் வேலை பார்க்க நீங்க தயாரா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.